லெக்சர் அடிச்சுட்டு விட்டுருவாங்க. நீங்க இவ்வளவு பொறுப்பா ஆழமா அந்த நுணுக்கமா வலிக்குது, breaking like pain, injection like pain, burning like pain, somebody crying like pain எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி சொல்லுறீங்க ஐயா. நல்லா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இதை சரி உணர்ந்து கொண்டு இந்த புலம்பெயர்ந்து நாடு விட்டு நாடு வந்திருக்கிறோம். புலம்பெயர்ந்த மக்கள் ஒரு மனதோடு மதம் இனம் ஒன்றும் இல்லாம தமிழரண்டு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த கேட்டு கேட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஒரு சகோதர ஒத்துமையா உதவி செய்யணும், தர்மம் செய்யணும். அந்த தர்மத்துக்கூடாக எப்படி பிரவேசிக்கணும் அதை முன்கொள்ளணும். உழைச்சி வச்சுட்டா பரவாயில்ல வீடு, அதை எடுத்து பிரயோசிக்கணும். என்னய்யா?
நன்றி அம்மா, நன்றி.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிகவும் நன்றி,
நன்றி நன்றி.
நன்றி வணக்கம்.
வணக்கம்.
ம்.
அண்மையாக சொன்னார் ரோசி என்ற அந்த அம்மையார்.
ஓமோம். ஓ.
வேறு இடத்திலையும் அதை அந்த இதை கேட்டிருக்கின்றார் அவர். அதாவது இந்த எல்லா மதங்களும், அதாவது சமயங்கள் மதங்கள் எல்லாம் ஆத்மீகத்திலே மனிதனை உயர்த்துவதற்கு உதவிக்கு வந்தவை.
களும். ஓமோம்.
ஆனால் அவையே எங்களுக்கு கட்டுகளாக, தளைகளாக, தடைக்கற்களாக இருக்கக்கூடாது.
தடைகளாக. ம். அதான் முக்கியம்.
அதான் அங்கே இருக்கிறது.
ஒருவருக்கு ஒரு உதவியாக போலாம்.
அப்ப அதாவது all the religions and institution are, are the tools for the spirituality. They are not the goal.
அதான், அதான்.
அதான் அங்கே இருக்கிறது.
ஆமா.
அதை நாங்கள் புரிந்து கொண்டால் சரி.
ஓ.
அதுதான் இந்த ஞானிகளுடைய வாக்கு.
வாக்
அதைத்தான் இயேசு கிறிஸ்துநாதர் சொன்னார், நானே வழி என்று.
ஓமோமோ.
அதைத்தான் முகமது நபி சொன்னார், அல்லாவை தவிர வேறு மார்க்கம் இல்லை என்று.
ம். ம்.
அதைத்தான் கிருஷ்ணரன் சொன்னார், சர்வ தர்ம பரித்தியாக மம்மேவ சரணம் என்று சொன்னார்.
ம்.
ஆகவே இது வந்து எல்லாரும் சொன்னது இறையை மையமாக கொண்ட மேலான தர்மத்தை.
உண்மையிலே டாக்டர், இதை நாங்கள் என்னென்று கொடுக்கிறோம் என்றால், ஒரு எங்களுடைய அந்த விளக்க குறைவு ஒரு காரணமாக இருக்கலாம்.
அதற்கு இது வந்து மனுஷர் விளக்க இயலாது. ஏதோ நான் சொல்லி விளங்குறதே பெரிய விஷயம்.
ஆ.
இதை விளக்குறதுக்கு வந்து இறைவன் தான் வர வேணும். அதுதான் ஞானிகள் வருவார்கள்.
அ.
கிருஷ்ணர் சொன்னார் தானே வருவார் என்று.
அ, அ.
அதே மாதிரியாக ராமகிருஷ்ணர், மற்றது ரமண மகரிஷி, மற்ற யோகர் சுவாமிகள் போன்றவர்கள் வருகின்றார்கள்.
ம்.
சத்யசாய் போன்ற மகான்கள் வருகின்றார்கள்.
வருகிறார்கள்.
சங்கராச்சாரியார் போன்ற குருமார்கள் வருகின்றார்கள்.
ஓ! ம்.
இப்படிப்பட்ட மேலானவர்களை வருவிப்பது இறைவன். அவர்கள் மேலே இருந்து வருகின்றார்கள்.
இறைவன்.
இப்படி மேலிருந்து கீழிறங்கி வருவதைத்தான் அவதாரம். அவ என்றால் கீழே. எங்களுக்கு தெரியும் மானம் அபமானம்.
கீழே. ஓ!
மானம் கீழே இறங்கினா அவமானம். அதே மாதிரி அந்த தரத்துல, அந்த உயரத்துல, அந்த நிலையில இருக்கின்ற அந்த இறை மகா புருஷர்கள், தெய்வங்கள் இங்கே இறங்குகின்ற பொழுது அதை அவதாரம் என்று சொல்லுகின்றோம்.
இருந்து
அதான் நாங்கள் சொல்கிறோம் தூதுவர் என்று சொல்ல.
அதுதான் அவர் அதுதான் அவர்கள் தூதுவர் என்று சொல்லுகிறார்கள். ஓ!
ஒவ்வொருவர் வருகின்ற பெயர்கள் வேறை, ஆனால் அவர்கள் செய்கின்ற செயல் அதில் ஒன்று என்னென்று கேட்டால் அவர்கள் உலக தர்மம் நிலைநாட்ட வரவில்லை.
அது பெயர் வித்தியாசம். செயல் ஒன்றுதான். ஓ! அதான் முக்கியம். இறை தர்மத்துக்காக.
அவர்கள் சமூக சேவை செய்ய, வைதிக தர்மம் செய்ய வரவில்லை.
ம்.
அவர்கள் வந்தது இறை தர்மத்தை.
ம்.
ஏனென்றால் இறை தர்மம் நின்றால் மிச்சம் எல்லாம் நிற்கும்.
ம்.
அதான் சொல்வார்கள், மேன்மகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஏனென்று சொன்னால் சைவ நீதி விளங்கினால், இதை சொல்லுகின்ற இந்த நீதி விளங்கினால் எல்லா நீதிகளும் எல்லா மதங்களும் விளங்கும். விளங்கும் என்றால் புரியும் என்றது ஒரு கருத்து. விளங்கும் என்றால் நிலை பெற்று திறமாக நிற்கும், அது விருத்தியுறும் என்றது என்னொரு கருத்து.
ம். உண்மையிலே டாக்டர், இங்கே பல ம், கேள்விகள் எங்களுக்கு மிகவும் ஆரோக்கியமான கேள்விகளை நாங்கள் நேரிடமிருந்து கேட்கும் பொழுது உண்மையிலேயே அவர்கள் எவ்வளவு தூரத்துக்கு இதை ஆ ஓமோ
அதுவும் இன்றைக்கு நாங்கள் இந்த தர்மத்தை பற்றி சொன்ன பொழுது இந்த தர்மம் உண்மையா இதுதான் சனாதன தர்மம். ஹிந்து என்ற வேர்டே பிறகுதானே வந்தது, முதல் இருக்கவில்லை, ஹிந்து என்ற சொல்லி இருக்கவில்லை.
வந்ததோ ஓமோ ஓமோ ஓ
அது பிற்காலத்திலே முகமதியர்கள் அங்கே இருந்து வந்த பொழுது இந்த சிந்து நதிக்கு இப்பால இருந்த இந்திய பாரம்பரியம் முழுவதையும் சேர்த்து ஹிந்து என்று பெயரிட்டார்கள்.
பிரிட்டிஷ் ஆட்சி காலம் அப்படி சொன்னேன் வராது.
அவர்களுக்கு சி என்றது ப்ரொனவுன்ஸ் பண்ண வராது மிடில் ஈஸ்ட்ல, அவர்கள் ஹிந்து என்று வச்சார்கள்.
ஓ
அப்ப அதிலே இருந்து வந்த பெயர் தான் அந்த பெயர். அப்ப இதை சொல்லுவார் சனாதன தர்மம். அதாவது வந்து இது வந்து ஆதி, இது வந்து this is the this is the truth of the past, present and future.
ancient. ம்.
ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு முந்தையும் இதுதான்.
ஓமோம் இல்லை எப்ப எக்காலமும்.
எந்த சமூகத்தை எடுத்து பார்த்தாலும் இந்த நாலு வகுப்பு பிரிவுகள் இருக்குது, இந்த நாலு விதமான மூன்று விதமான தர்ம நிலைகள் இருக்குது.
ம்.
இப்பவும் இதுதான்.
ம்.
ஐம்பதனாயிரம் வருஷம் அஞ்சு லட்சத்து வருஷத்துக்கு பிறகு பார்த்தாலும் இதேதான் இருக்கும்.
இருந்தாலும் இதேதான் இருக்கும். ம்.
அதை தான் சொன்னார்கள் இந்த நிலையில அணுகிற இது வந்து எந்த சமயத்துக்கும் உரித்தானதல்ல. அதுதான் நாங்கள் சொல்றது. இந்த சைவம் வந்து is not a sect or not a religion, it is a cosmic truth, is applicable to all the religions of the past, present and future.
L-
அதான் சிவனார் சித்தியாரில் சொல்லுவார், அறுவகை சமயத்தோர்க்கும் அவ்வவர் பொருளாய்.
ம்.
ஆறாறு வகைப்பட்டு வேறு வேறுவாக பிரிந்திருக்கின்ற சமயங்கள் ஒவ்வொன்றும் அவர்கள் காணுகின்ற பொருளாய் வேறாம் குறியது உடைத்தாய். இதற்கு அப்பாற்பட்டு அதற்கு நோக்கம் அந்த கோல் வந்து இந்த சமயங்களுக்கு அப்பாற்பட்டு நிற்பதாய். வேத ஆகமங்களின் குறி இறந்து அங்கு அறிவினில் அருணாள் மன்னி. இந்த எங்களோட religious text, Vedas and Agamas and all the religions and all the scriptures also, they are, they are helping us to realize the truth.
ம்.
But at some stage, at one stage, they themselves become inefficient and insufficient to know the truth, to experience the truth, to envision the truth.
oh. ம்.
அந்த நிலையில, அதாவது வேத ஆகமங்களின் குறி இறந்து அங்கு அறிவினில் அருளால் மன்னி, அப்பொழுதுதான் இறைவன் தன்னுடைய அருளால தன்னை வந்து காட்டுவான். தன்னுடைய அருளால், அந்த அருளைத்தான் நாங்கள் shakthi என்று சொல்லுகின்றோம். அதைத்தான் கிறிஸ்தவர்கள் பரிசுத்த ஆவி என்று சொல்லுகின்றார்கள்.
என்று சொல்றேன்.
இதைத்தான் கிறிஸ்தவ இஸ்லாத்திலே சொல்லுவார்கள், அளவற்ற அன்பாளனே அளவற்ற அருளாளனே.
ம்ஹும்.
அளவற்ற அன்பாளன் அளவற்ற அருளாளன். அந்த அன்பும் அருளும், அந்த அருளால அவன் காட்ட அருளால் மன்னி அம்மையோடு அப்பனாகி உலகெங்கும் இறைவனாக நிற்கின்ற தன்மை அப்பொழுது புரியும். செறி ஒழியாது நின்ற சிவனடி சென்னி வைப்பாம். It is undiluted truth as it is.
ம். ம்.
அந்த அன்டைலூட்டட் ட்ரூத்தை as it is அனுபவிக்க வேண்டுமென்றால் இந்த சீவன் சிவனாக வேண்டும். இந்த சீவன் சிவனாகிற நிலைதான் அந்த உச்சமான நிலை. அது சொல்லுவார்கள் சிவ சாயுஜ்யம்.
ம்ஹும்.
அதாவது The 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 top most form of the liberation. அதுக்கு அங்கால இல்லை. என்ன இறைவனாகிற நிலை வந்தால் அதற்கு அம்பால என்ன இருக்கிறது?
அதானே.
சித்தமலம் அறவித்து சிவம் ஆக்கி இணையாண்ட அத்தன், சிவம் ஆக்கி. அதுவாக தன்னிலைமை மண்ணுயிர்கள் தாரத் தரும் தக்தி, தன்னுடைய நிலைமையை மற்ற உயிர்களை தரப்படுவதற்காக தன்னுடைய நிலைமையை தருகின்றான்.
ம்.
சிவத்து ஜீவனுக்கு சிவத்துவத்தை தருவது இறை, அதற்கு உதவி செய்வது shakthi. அப்ப இந்த நிலையைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இது வந்து எல்லா சமயங்கள், எல்லா தத்துவங்கள், எல்லா காலங்கள் எல்லாவற்றையும் கடந்து அதற்கு அப்பாலுக்கும் அப்பாலாய் நிற்கின்ற உண்மை. இதைத்தான் மாணிக்கவாசகர் சொன்னார், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுட்டேன். மெய்யே, த ட்ருத், மெய் என்று சொன்னார்.
ம். ம்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுட்டேன். At last I sighted your golden feet and come to the final rest. The வீடு என்றால் that is a final rest. விடுட்டேன் என்று சொல்லுகின்றார் அவர்.
உண்மையிலே டாக்டர், நாங்கள் இன்றைக்கு மிகுந்த ஒரு ஆழமான கருத்துக்களை கொண்ட ஒரு பார்வையை நீங்கள் இங்கே நேயர்களுக்காக எடுத்து வந்திருக்கிறீர்கள். இந்த எங்களுடைய காலத்திலே வாழ்ந்த இந்த ஞானிகள், அவதார புருஷர்களுடைய வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும். அதுதான் அங்கே மிக முக்கியம். அவர்கள் வந்ததன் நோக்கம் எல்லோரையும் இந்த ஆன்மீக வழியிலே நெறிப்படுத்துவதற்காக.
அதே நேரம் இந்த ஆன்மீக புருஷர்கள் என்ற பெயரிலே எத்தனையோ போலிச்சாமியார்களும் வருவார்கள்.
ம். ம். ஆ இதுக்குள்ள அதுதான் நாங்கள் அதையும் நாங்கள் இனங்கண்டு கொள்றது தான் பிரச்சனையாக இருக்குது பொதுமக்களுக்கு.
அது
அந்த இனங்கண்டு கொள்ளுகின்ற ஒரு பிரச்சனை அது எல்லா காலங்களும் இருந்து கொண்டு தான் இருந்திருக்கு. அப்போ அதில் உண்மையானவர் யார், போலி என்று சொல்லுகிறவர்கள் யார் என்று இப்போ ஆனால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்பொழுது அண்மை காலத்திலே நான் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்குள்ள இப்போ சைவர்கள் பெரும்பாலும் இந்த மேலை நாடுகள், கனடா, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளிலே வாழுகின்ற பெரும்பான்மையான எங்களுடைய சமய மக்கள், சைவ சமய மக்கள், இந்து சமய மக்கள் இவ்வாறான சாமியார்களுக்கு உதவி செய்து அவர்கள் நிறையவே பல கைங்கரியங்களை அங்கே தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். பொற்கோயில் கட்டுகின்ற முயற்சிகள், நீங்கள் கூறிய மாதிரி வைத்தியசாலைகள், ஆ அது ஓ ஓ
நிறைய இருக்கின்றது. அதான் இது வந்து எங்களுக்கு மட்டுமல்ல, திருமந்திரத்திலேயும் கூட இருக்கின்றது. அதில் வந்து பைபிள் ஒரு வார்த்தை இருக்கிறது.
ம் ஓ
மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடம் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கின்ற ஓநாய்கள். இது ஜீசஸுடைய வார்த்தை. அதே மாதிரியாக இன்னொன்னு சொன்னார். இப்படி எல்லாம் சமய காரியங்கள் செய்வார்கள் என்பதை பற்றி சொல்லுகின்றார். இது மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் இருபத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் சொல்லுகின்றார். பரலோகத்தில் இருக்கின்ற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல், அதாவது இறைவனுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும்.
ம். ம்.
என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
ஓஹோ! ம்.
நாங்கள்லாம் கர்த்தாவே கர்த்தாவே அல்லேலூயா அல்லேலூயா என்று கூட்டம் போட்டு சபை கூட்டி வர்றவன் அங்கே பிரவேசிப்பதில்லை.
ஓ.
அந்நாளில், எப்ப நியாயத்தீர்ப்பு நாள்ல, அநேகர் என்ன நோக்கி கர்த்தாவே உமது நாமத்தினால் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் சொல்லுகிறார்கள் இல்லையா? இப்போ தீர்க்க தரிசனம், உலகம் முடியுதென்றார்கள், இயேசு வருகிறார் என்றார்கள், உலகம் அழியுதென்றார்கள், இப்படி எல்லாம் நிறைய சொல்லுகிறார்கள் இல்லையா?
ம். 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 திரும்பவும். ம்.
அப்ப சொல்லுவார், அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா சொல்லுகிறார்கள் இல்லையா?
ம். ம்.
நோய் குணமாகிவிட்டது, கட்டி கரைந்து விட்டது, கால் சுணகமாகிவிட்டது, கண் பார்வை தெரிகின்றது, உனது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்ய விட்டாய் என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செயற்காரரை என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். இது இயேசு கிறிஸ்துநாதே சொல்லியிருக்கிறார்.
அவருடைய
இப்படியெல்லாம் சமயத்தின் பேரால சபை கூட்டுவார்கள், பேர் சொல்லுவார்கள், நாமம் பாடுவார்கள், கீதம் போடுவார்கள், கோஷம் போடுவார்கள், மதமாற்றம் செய்வார்கள், மனமாற்றம் செய்வார்கள், நோய்களை கூட குணப்படுத்துவார்கள், குணப்படுத்துவதாக சொல்லுவார்கள்.
நடிப்பார்கள்.
ஆனாலும் கூட அக்கிரம செய்கைக்காரர்கள் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? இஸ்ரேல் மத்தேயு பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனத்தில் சொல்றார். இந்த பன்னிருவரையும் இயேசு அனுப்புகையில் அவருடைய பன்னிரண்டு சீடர்களையும் அனுப்பும் போல சொல்லுகிறார், அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது என்னவென்றால், நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமலும், don't go to other religions,
சீடர்கள். O! போக வேண்டாம்.
நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமலும் சமேரியர் பட்டணங்களில் பிரவேசிக்காமலும், சமேரியர் they are already established, அங்கெல்லாம் போக தேவையில்லை.
ஓ.
காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரேல் வீட்டார் இடத்திற்கு போங்கள்.
ஆ.
இதுதான் அவர் சொன்னது. அப்ப இப்படிப்பட்ட குருமாரை பற்றி திருமந்திரத்திலும் இருக்குது. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார்.
ம்.
குருட்டினை நீக்கிற குருவை எடுக்க மாட்டோம், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார். குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறு. ரெண்டும் குருடு, அவருக்கே ஆன்ம ஒளி இல்லை. அவர் அந்த ஆஸ்பத்திரி கட்டுறேன் இந்த கோயில் கட்டுறேன் இருப்பார். இவருக்கும் இல்லை, இவருக்கு தேவை ஆத்மீகம் இல்லை. பற்றி கொண்டிருப்பதற்கு ஒரு ஹோல், நிற்பதற்கு ஒரு தளம்.
ம், ம், ம். ம்.
நான் இந்த சபை, நான் இந்த சமிதி, நான் இந்த சங்கம், நான் இந்த கோயில், நான் இந்த குருவினுடைய பக்தன், அந்த அமைப்பின் செயலாளன், இந்த அமைப்பின் தலைவர், இந்த அமைப்பின் சிஷ்யர், இந்த அமைப்பின் குரு.
ம்.
இப்பெல்லாம் என்ன பால குரு மாதிரி பல குரு மாதிரி இருக்கிறவங்க இல்லையா கீழே.
ஆமாமா.
ஓ, அது அப்படி ஒரு பிடித்து கொண்டிருப்பதற்கு ஒரு தடி தேவை, ஒரு தளம் தேவை, அவ்வளவுதான். இங்கே spirituality கிடையாது. அவர்களெல்லாம் சொல்லுவார்கள். ஆனபடினாலே அவர்கள் என்ன, குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறே, கிடங்கு போய் விழுந்தது.
புலி. ம்.
ம். வழி தெரியாம.
அப்ப இந்த இது வந்து எல்லா மதங்களுக்கும் உண்டு, எல்லா காலங்களுக்கும் உண்டு. அப்படியே இந்த இதை அறிந்திருக்கின்ற பொழுது, இந்த வேறு விதமான தர்மங்களை அறிந்திருக்கிற பொழுது உலக நீதியை நிலைநாட்டுபவர்கள் யார்? நாங்கள் காந்தியை அவதாரம் என்று சொல்லவில்லையே.
ஓ!
காந்தி உலக நீதியை நிலைநாட்டினார், சுதந்திரத்துக்காக போராடினார், சோசியல் ஜஸ்டிஸை நிலைநிறுத்தினார், மற்றவர்களுக்காக சேவை செய்தார். உலக நீதியும் வைதிக நீதியும் வந்துட்டது.
வழி தெரியும். ம்.
அவர் இறை தர்மத்தில் அவர் அனுசரித்தார். ஆனால் அவதாரம் என்றோ ஞானி என்றோ சொல்லுவதில்லை.
சொல்லுவதில்லை.
ஆனால் ராமகிருஷ்ணரை நாங்கள் ஞானி என்கிறோம் இல்லையா?
ஓம், ஓம், ஓம். அவர்கள்
ரமண மகர்ஷியை ஞானி என்கிறோம் இல்லையா? அவர்கள் உலக தர்மம் செய்யவில்லை, இந்தியாவில் சுதந்திர போராட்டத்தில் கொடி பிடிக்கவில்லை,
இல்லை, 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 இல்லை. அவர்கள் ஆ.
அவர்கள் சமூக சேவை செய்யவில்லை, ஆசிரமம் கட்டி ஆட்களுக்கு சோறு போடவில்லை.
ம். ம்.
ஆனால் அவர்கள் ஞானிகள். ஏனென்று சொன்னால் அவர்கள் செய்தது இறை தர்மம்.
அவர் செய்த இறை இறை தர்மம்.
இந்த தர்மம் இந்த மூன்று லெவலையும் விளங்கி கொண்டால் எங்களிடம் வருகிற குருமார்கள் வருகின்ற பொழுது இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று விளங்கிக் கொள்ளலாம். எங்களுக்கு எங்களுக்கு என்ன தேவையோ அதற்குரிய குருமாரை பற்றி கொள்ளலாம்.
கொள்ளலாம்.
அதற்குரிய அந்த அடையாளம் கண்டு கொள்வதற்கும் சரியான வழியிலே போவதற்கும் இந்த மூன்று தர்மங்களுடைய பகுப்பு தெரிந்திருந்தால் நீங்கள் ஆட்களையும் மகான்களையும் குருமாரையும் ஞானிகளையும் இலகுவாக இனங்கண்டு கொள்ள உதவும். இது வந்து இறை வாக்கு, ஒன்று உங்களுடைய வாக்கு அல்ல.
வாக்கல்ல.
இது காலம் காலமாக ஞானிகள் சொல்லி வைத்ததை திருப்பி சொல்லுகிறோம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். நன்றி டாக்டர். இன்றைய நிலைமை நாங்கள் இன்றைக்கு நேரம் எங்களுக்கு அண்மித்து விட்டது. எனவே இன்றைய நிலைமைக்கு இத்தோடு நிறைத்து கொண்டு.